ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு வரை உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவை மிரட்டி வந்தன. ஏனென்றால் இந்தியாவிடம் மற்ற நாடுகளை அழிக்கும் அளவிற்கு அணு ஆயுதம் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் அணு ஆயுத சோதனை அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் நடத்தினர். ஆனால் அது கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் அளவு அணு ஆயுதம் வலிமையாக இல்லை. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு நமது இந்திய பிரதமராக திரு வாஜ்பாய் அவர்கள் பதவியேற்றார். வாஜ்பாய் அவர்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே அவர் ஒரு பெரிய திட்டத்தை செய்து கொண்டிருந்தார். வாஜ்பாய் அவர்கள் அப்துல் கலாம் ஐயாவிடம் அணுகுண்டு தயாரித்து இந்தியாவை வல்லரசாக மாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு உருவானதுதான் அணு ஆயுத திட்டம் ஆபரேஷன் சக்தி. இந்த திட்டத்தின் கதாநாயகன் நமது விஞ்ஞானி டாக்டர் அப்துல் கலாம். இந்தியா அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்று அமெரிக்கா திட்டவட்டமாக இருந்தது. அவர்கள் இந்தியாவை சாட்டிலைட், ரேடார், உளவு அமைப்புகள் மூலம் தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாயும் அப்துல் கலாமும் சரியான திட்டம் தீட்டினார்கள். ராஜஸ்தான் வறண்ட பாலைவனத்தில் பொக்ரான் என்ற இடத்தில் வளர்ச்சி பாய்வுகள் நடக்கின்றன என்று புகைப்படம் வெளியிட்டார்கள். ஆனால் உள்ளே அணு ஆயுதங்கள் தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்துல் கலாம் அவர்களின் சாமர்த்தியத்தால் அமெரிக்காவின் எந்த டெக்னாலஜியாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கலாமின் தலைமையில் சூரியன் உதிக்கும் முன் மண்ணுக்குள் அணு ஆயுதத்தை அடக்கி வைத்தார்கள். சரியாக மே பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதற்கட்ட அணுகுண்டு சோதனைகள் மற்றும் கூடுதலாக மே பதிமூன்றாம் தேதி கூடுதலாக மூன்று அணுகுண்டு சோதனைகள் நடந்தன. அணு ஆயுத சோதனை போது நிலநடுக்கம் போல உணர்வு பாகிஸ்தான் மற்றும் அண்டை நாடுகள் வரை எதிரொலித்தது. ஏன் இந்திய மக்களே நிலநடுக்கம் ஏற்பட்டது என்று உணர்ந்தார்கள். ஆனால் மறுநாள் திரு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்தியா அணு ஆயுத நாடாக அறிவித்தார்கள். இதற்கு பிறகு உலகமே அதிர்ந்தது. அமெரிக்கா, ஜப்பான், கனடா உட்பட பல நாடுகள் பொருளாதார தடைகள், தண்டனைகள், விமர்சனங்கள் என இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்தனர். அந்த நேரத்தில் பத்திரிகையாளர்கள் வாஜ்பாயுடன் கேட்டார்கள், உலகம் நம்மை தண்டிக்கிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வாஜ்பாய் அவர்கள் சொன்னார்கள், இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடாக இருக்க வேண்டும். நாங்கள் யாரையும் மிரட்டவில்லை, ஆனால் எவரும் எங்களை மிரட்டக்கூடாது என்றார். அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்தியாவின் பாதுகாப்பு இன்று உறுதி செய்யப்பட்டது, ஆனால் எதிர்காலம் அறிவியல் மூலமாகவே பாதுகாக்கப்படும் என்றார். ஆபரேஷன் சக்தி மூலமாக இந்தியாவுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தினார் டாக்டர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் ஐயாவை பிடிக்கும் என்றால் கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.